கோவை அதியாயம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக சிறப்பு குழந்தைகள் பள்ளி மற்றும் மறுவாழ்வு மையத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வழங்கி மதிய உணவு வழங்கப்பட்டது கோவையில் சமூக நலப் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்தி சேவைகள் செய்யும் விதமாக அதியாயம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் எனும் தொண்டு நிறுவனத்தை இளைஞர்கள் இணைந்து உருவாக்கியுள்ளனர் மருத்துவம் கல்வி மற்றும் சமூக நலப் பணிகளில் கவனம் செலுத்தும் விதமாக துவங்கப்பட்டு அதியாயம் சேரிட்டபிள் ட்ரஸ்டின் முதல் சமூக பணி துவக்க நிகழ்வு சிங்கானலூர் பகுதியில் உள்ள ஸ்டார் சிறப்பு குழந்தைகள் பராமரிப்பு மற்றும் மறுவாழ்வு மையத்தில் நடைபெற்றது ட்ரஸ்டின் நிறுவனர் ராஜசேகர் தலைமையில் நடைபெற்ற இதில் நிர்வாக அறங்காவலர்கள் நாகராஜ் ராஜ்மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் இதில் சிறப்பு பள்ளி மற்றும் மறுவாழ்வு மையத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை அதியாயம் ட்ரஸ்ட் நிர்வாகத்தினர் வழங்கி அனைவருக்கும் மதிய உணவு பரிமாறப்பட்டது இந்நிகழ்ச்சியில் அதிகாயம் சேரிடபிள் ட்ரஸ்ட் பொருளாளர் ஹேட்லி பொருளாளர் மற்றும் அறங்காவலர்கள் கார்த்திக் வெங்கடேஷ் சதீஷ்குமார் ஆகியோர் உடன் இருந்தனர் முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய டிரஸ்ட் நிர்வாகிகள் தொண்டு நிறுவனங்கள் வாயிலாக ஏழை குடும்பத்தினர்களுக்கு பல்வேறு உதவிகள் கிடைத்தாலும் மருத்துவ உதவி கிடைப்பது அனைவருக்கும் கேள்விக்குறியாக உள்ளது எனவே மருத்துவ உதவி எங்கு வழங்குவதில் எங்களது ட்ரஸ்ட் கூடுதல் கவனம் செலுத்த இருப்பதாக தெரிவித்தனர் எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் நாகராஜ் அத்தியாயம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அதுபா இங்கே ஸ்டார் ஸ்பெஷல் ஸ்கூலுக்கு இன்றைக்கி வந்திருக்கோம் நாங்கள் இங்கே இருக்கிற அந்த குழந்தைகளுக்காக எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை கொடுக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி உங்கள் முன்னாடி நிற்கிறோம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஏழு பேர் சேர்ந்து இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பிச்சிருக்கோம் நாங்கள் எல்லாருமே தனித்தனியாக அவங்கவுங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து ஒவ்வொரு சொசைட்டிக்கு தேவையானதை பண்ணிட்டு தான் இருந்தோம் பட் இதை வந்து ஒரு குழுவாக ஒரு ஆர்கனைஸ்டாக அது வந்து ஒரு ப்ரொசீஜராக பண்ணணுங்கிறதுக்காக எல்லோரும் சேர்ந்து ஆரம்பித்தது தான் எனக்கு அதிகம் இன்ட்ரெஸ்ட்டு அப்போது கொஞ்ச நாள் முன்னாடி இந்த தீபாவளிக்கு வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணலாமா அப்படி கேட்குறக்காக தான் இங்கே வந்திருந்தோம் அவங்க வந்து ஃபுட்டு வந்து நார்மலாக எல்லாருமே பண்ணுறது தான் பட் அதை தாண்டி எங்களுக்கு சில அடிப்படை தேவைகள் இருக்குது அந்த அடிப்படை தேவைகளை உங்களால் செஞ்சு தர முடியுமா அப்படின்னாங்க எக்ஸாம்பிள் வந்து பேஸ்ட்டு சோப்பு ப்ரஷ்ஷு டாய்லெட் கிளீனர்ஸ் இந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு ரெகுலர் யூசேஜுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க ஸோ அதெல்லாம் வந்துட்டு சரி நாங்கள் பண்ணித்தரோம் எங்களால் முடிஞ்சு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்தோம் குழந்தைகளெல்லாம் பார்த்ததில் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இது வந்து ஃபியூச்சர்லேயும் தொடரும் இதே மாதிரி இன்னும் எங்களால் எவ்வளோ முடியும் முடியுமோ அவ்வளோ தூரம் இந்த சொசைட்டிக்கு எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுவோம் எங்களோட எல்லாத்துக்கும் நன்றி சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப தேங்க்ஸ் என் பேர் ராஜசேகர் நான் தான் அத்தியாயம் ட்ரஸ்ட்டோட ஃபவுண்டர் ஆக்சுவலாக இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பிக்கும்போது வந்து ஒன்லி ஃபார் பப்ளிக் சர்வீஸ் அப்படிங்கிறத ஆரம்பிச்சோம் ஃபஸ்ட்டு மெடிக்கலில் ரிலேட்டடில் தான் ஆரம்பித்தோம் இன்றைக்கி ஃப்யூச்சரில் வந்து மெடிக்கலோட இன்ஃபுலேஷன்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அந்த ஃபி பப்ளிக் சர்வீஸ் தான் எங்களோட நோக்கம் அந்த நோக்கத்தோடு ஆரம்பித்ததான் இந்த ட்ரஸ்ட்டு இந்த ட்ரஸ்ட்டில் வந்து இனி ஃபியூச்சர் பிளான்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சப்போர்ட் அதிகமாக பண்ணணும் இப்போவே இந்த கொ இந்த ஸ்கூலில் வந்து இந்த ஸ்டார் சைல்ட் ஸ்கூலில் மெடிக்கல் ரிலேட்டடாக நிறையா குழந்தைகள் வந்து சஃபிகேஷடாக இருக்காங்க அந்த சஃபிகேஷஸை சர்வீஸாக ஓரியன்ட் பண்ணணுங்கிறக்காக தான் இந்த ட்ரஸ்ட்டோட நோக்கம் எங்களோட நோக்கமே அந்த மெடிக்கல் சர்ஃபிகேட்டடை இனிமேல் எவ்வளோ தூரம் மெடிக்கல் மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் பப்ளிக் சர்வீஸு போக ஃபுட் டொனேஷன்ஸு எஜுகேஷன் சப்போர்ட்ஸு வெல்ஃபேர் அசோசியேஷன்ஸு என்வரன்மெண்ட் சர்வீசஸ் இது எல்லாமே பிளானில் இருக்குது இனி ஃப்யூச்சரில் மக்கள் ஒவ்வொருத்தரையும் நாங்கள் தேடி போய் அவங்களுக்கு என்ன நீட் இருக்கோ தேவைகள் அறிஞ்சு என்னங்கனால என்ன கொடுக்க முடியுமோ அதை நாங்கள் பெஸ்ட்டாக கொடுக்கணுங்கிறத எங்களோட நோக்கம்